Sanipeyarchi 2025 கொட்டிக் கொடுக்கும் சனி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் தான். சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று பார்க்கலாம் வாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களின் மாற்றத்திற்கும் ராசிகளுக்கும் தாக்கம் ஏற்படும். அதிலும் குறிப்பாக மெதுவாக நகரக்கூடிய கிரகணம் சனிதான். சனி ஏன் மெதுவாக நகர்கிறார்? அதற்கான காரணம் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவின் லிங்கை நான் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். நீதியின் கடவுளான சனி பகவான் தற்போது கும்பராசியில் சஞ்சரித்து வருகிறார். மார்ச் 29ஆம் தேதி இரவு 11:03 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த sani peyarchi குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு அமோகமான பலன்களை தரப்போகிறது. அது எந்த ராசிகள் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நிதி பிரச்சனைகளில் இருந்து கஷ்டம் விலகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிலுவையில் இருக்கும் பணிகள் நிறைவேறும். மொத்தத்தில் சனியால் மகிழ்ச்சியை அனுபவிக்க உள்ளீர்கள். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க சிறந்த வாய்ப்பு உருவாகும். திருமண தடைகள் நீங்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமானங்கள் ஆதாரங்கள் உருவாகும். வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு போன்றவை ஏற்படும். சனி தோஷத்தின் நிவர்த்தியை பற்றி பார்க்கலாம். சனி தோஷத்திலிருந்து விடுபட அரச மரத்திற்கு பச்சைப்பால் அபிஷேகம் செய்து கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். sani peyarchi எப்பொழுது எந்த நேரம் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இது அமோக வரவேற்பை தரப்போகிறது என்பதை தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.